அனைத்து சமுதாய மக்களுக்கும் எனது எச்சரிக்கை பதிவு. மறைமுகமாக நமக்கு ஓட்டுரிமை இல்லாமல், இந்த நாட்டில் உரிமை இல்லாமல் நம்மை புறக்கணித்து புறந்தள்ள சூழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக பீகாரில் தொடங்கிவிட்டார்கள். பீகாரில் தொடங்கி ஒவ்வொன்றாக இந்த வேலையை செய்து முடித்து நம்மை அப்புறப்படுத்த வேலையை சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து கவனமாக இருங்கள். உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, உங்கள் அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு கேட்பார்கள். அப்போ தான் இந்த நாட்டுடைய நீங்கள் குடிமகன், இல்லை என்றால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தவர்கள் என்று சொல்லி உங்களை வெளியேற்றி விடுவார்கள். இப்படி தொண்ணூறு சதவீதம் யாருக்கும் இல்லை. ஒழுங்கான அரசாக இருந்தால் அப்படி இல்லாதவர்களுக்கெல்லாம் ஒரு பர்த் டேட்டை போட்டு ஒரு குடியுரிமை கார்டை கொடுத்துட்டு இனி வரக்கூடியவர்களுக்கு, இனி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு புது சட்டம் போட்டால் நல்லா இருக்கும். அதை விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு மோசமான சட்டத்தால் பல விளைவுகள் ஏற்படும் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.